சி என்ன காத்த படிக்குது. தங்கச்சிட்ட காசை வாங்க இந்த காணிய துப்புராக்கும் சனியன் வீடியோ இல்ல கேக்குது. என்னத்துக்கு தொட்டதுக்கு வீடியோ அனுப்பு வீடியோ அனுப்பண்டா என்னத்தை பிடிச்சி அனுப்புறது? நல்ல வேளை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வீடு கட்டினாங்க. அவள்கிட்ட வீட்டை செய்ய சொல்றேன் அனுப்புற காசு முழுக்க எந்த வீட்டுக்கு வேலையை செஞ்சு நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன். எப்ப நேரம் வந்து துளையறாலோ தெரியாது கடவுளே. வந்தாலும்டா கதை சரி. அடே பிள்ளை எப்படி அடி எங்க பத்தேக்க போறான் காத்துக்கொண்டு நிக்கிறாய். உதுல நம்பி பிள்ளைகளை விட்டா அதுகள் இப்படித்தான் தெரியுங்க அங்கேயும் இங்கேயும். புடி அவன் போறான், புடி புடி அவனை. என்னடி உன் கூட சித்திக்கு வேற வேலை இல்லை, விடிஞ்சிட்டு போலடா. கொண்டு வா. ஹலோ, ஆ அடி தங்கச்சி சொல்லு. ஆ இல்லையடி, நான் இங்க தெரியும் தானே, இங்க பிள்ளைகளோட வேலையும் அதுவும் இதுவும் நான் இருக்கிறேனோ சுகமா இருக்கிறேன் பரவாயில்ல. ஆ இது என்னடா ஒரு கிழமையா கதைக்காத மாதிரி கேட்கிறேன். முந்த நாள் தானே கதைச்ச நீ என்னோட. என்ன தங்கச்சி? ஒன்னடி. ஆ சரியான குளிரே. ஆ கவனம் கவனம் உடம்புல கவனமா பாருங்க, என்ன வயசுல போகுது. நீ அந்த மாக்கள் சத்து மாக்களை வாங்கி வாங்கி குடி. நான் சொன்னதை செய்ய. என்ன பிள்ளைகள் என்ன செய்துகள்? ஆ சரி சரி. அவர் தம்பி? ஆ சரி அடி சரி சரி. விளங்கையில. ஓ நீ போட்ட காசுக்கு தங்கச்சி நான் வடிவா டேங்க் எல்லாம் உயர்த்தி தண்ணி பைப் லைன் எல்லாம் செய்துட்டேன். வார மாசம் வீட்டுக்கு வாடகைக்கு வாரினமா பாத்துக்கிட்டு கொடுப்போம். ஓ உள்ளூருக்குள்ள தெரியும் தானே, அட்வான்ஸ் ஒரு ஐம்பதை வாங்கலாம், வாடகைக்கு ஒரு அஞ்சுக்கு கொடுப்போம். கூட கொடுத்தா பிறகு ஊருக்குள்ள தெரியும் தானே, அம்மாவை சாட்டு தான் சொல்லுவீனம், இன்னாட்ட மகள் போல வாடகை கொடுக்குதாம் அதாம் இதாம்னு சொல்லுவீனம். நாங்க தெரியும் தானே பாத்துக்கிட்டு ஐயாயிரம் வேற மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கொடுக்கலாம், உள்ளூர் தானே அடி. ஆஹ் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் குறைக்க இயலாது, அது சுச்சு அது குறைக்க இயலாது. நீ ஐம்பதை எனக்கு தானே தாரன்னு சொன்ன, நீ வாத்தியம் மறந்துட்டு அந்த நகை வாங்கலன்னு சொன்ன. சரி சரி நான் அதை வாங்கி போட்டு உனக்கு மாசம் மாசம் மூவாயிரத்தி ஐநூறு வந்துச்சுன்னு சொன்னா நான் வாங்கி உண்டியலுக்கு போடுறேன். இல்லையன்னு சொன்னா உன் அக்கௌண்ட் நம்பர்ல போட்டு விடுறேன், நீ வந்தா எடுத்து எடுத்து இங்க யூஸ் பண்ணலாம் தானே இங்க ஊருக்கு வர்ற நேரங்கள்ல. ஆ சரி தங்கச்சி சரி சரி. ம் கண்டறியாத வெளிநாடு. இந்த அப்படி கொண்டே போனை வை, போன நோண்டாத வெளுப்ப உனக்கு சரியா? படிக்கடி போனை வச்சுட்டு எந்த நேரம் போன் நோன்றது. ஒரு வெளிநாடு கண்டறியாத வெளிநாடு எங்களுக்கு காட்டினோம், வெளிநாடு வெளிநாடு காட்டினோம் எங்களுக்கு. அவை அங்க இருந்தோன்னு காசுல போயினோமா. இங்க நாங்க பிச்சைக்கார மாதிரி அவன் வீடுகளுக்கு இந்த பெயிண்ட் அடிச்சு கொண்டு பூசி மொழி கொண்டு அவைக்கு நாங்க வீடியோ எடுத்து அனுப்பணும். வீடியோ அப்படி வீடியோ. என்னடி
செல்லாண்டி அடிக்கிறா.
செல்லாவோ எங்க குஞ்சு உண்டு? ஐயோ செல்ல அடிக்கிறாள். என்னடி தலைகுடா போ. ஹலோ செல்லா, எப்படி இருக்கிறாய்? ஆமாடி நான் நல்ல சுகம், பிரச்சனை இல்லை. ஏதோ தங்கச்சிட்ட புண்ணியத்துல சுகமா இருக்கிறேன். உனக்கு தெரியும் தானே, உனக்கு தெரியாத ஒன்றும் இல்ல தானே? ஆ எப்ப வார ஊருக்கு? வார மாசமோ? வா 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 வா, நாங்கள் எங்கட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் செய்யற பிளான் தான். நீ வா, நாங்கள் போவோம். இங்கதான் நிறைய இடங்கள் வந்திருக்குது, போய் பாப்போம். வா வா. ஆ ஆ சுமதியோ? ஓ சுமதி இப்பதான் கதைச்சவள் என்னோட. என்னடி சுமதிக்கு வீட்டுக்கு முன் வீடு நீ என்று தானே உன்னைத்தானே நான் ஸ்பை பார்க்க விட்டுருக்கிறேன். நீ எடுத்து இப்ப இப்படி சொல்ற, இப்பதான் என்னோட கதைச்சவளடியப்பா. ஓ அக்கா என்ன செய்யற எடுத்து போட்டு இந்த வீடு வாடகை கொடுக்கப்படுன்னு சொன்னவளானே அந்த கதையில கதைச்சு போட்டு அட்வான்ஸுகள் அதுகள் இதுகள் அந்த அட்வான்ஸ் எனக்கு நகை எடுக்க தரேன்னு சொன்னவள். அப்ப அதுகள் இதுகள்னு கதைச்சவள். ஒரு வார்த்தை சொல்லி நான் இலங்கைக்கு வர போறேன் அக்கான்னு சொல்லி. உம் நல்ல சர்ப்ரைஸ் தான் அவைக்கு. சர்ப்ரைஸ் அவைக்கு நான் கொடுப்பேன் சர்ப்ரைஸ் தெரியும் தானே உனக்கு. சரி சரி செல்லா, நீ ஒருக்கா வையன், நான் ஒருக்கா இவர் வந்து நிக்கிறேரடி, ஒருக்கா சாப்பாடு போட்டு கொடுக்கணும் மறந்துட்டேன், இப்பதான் வந்தவர் லேட்டா. சரி நீ வையன், நான் அடிக்கிறேன் என்ன. ஆ சுமதி சொல்லல தானே, பரவாயில்ல நான் பாப்போம். அவளை சர்ப்ரைஸ் தானே அக்காவுக்கு கொடுக்க போறானா, நானும் சர்ப்ரைஸை பார்த்து கொடுப்போம். சரி நீ வை வை, நான் அடிக்கிறேன் வை. ஓகே ஓகே பாய். நான் இங்க அவ போடுற காசு எல்லாமே எங்க வீட்டுக்கு செலவழிச்சு தள்ளி கொண்டு நான் எங்க வீட்டு வீடியோக்கள் எடுத்து அனுப்பி கொண்டு இருக்க அவ வாராவோ இலங்கை, அதுவும் எப்படி சர்ப்ரைஸா விடக்கூடாது. வந்தாலும் நான் கையும் கொள்ளாம மாட்டிடுவேன். அவளை வச்சுதான் இவ்வளவு காலம் நான் வாழ்ந்தேன். நான் அவள் போய் இப்ப பத்து வருஷத்துக்கு அப்புறம் வர போறாள். எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. ஐயோ கடவுளே, எனக்கு கையும் மூடையில காலும் மூடையில, நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ ஒரே மாதிரி வீடு கட்டினது குத்தமா? இப்ப பூக்கண்டை காட்டு, அதை காட்டு, இதை காட்டு, நான் என்னத்தை காட்டுறது? இந்த பைப் லைனை காட்டினா என்னத்தை காட்டுறேன்? எந்த வீட்டுக்கு எல்லாம் செஞ்சு நான் அவளோட வீட்டுக்கு பைப் லைன் செய்யறேன். ஐயோ நான் செத்தனுக்கு என்ன செய்ய போறேன்? இது எல்லாத்துக்கும் சாமியாரான் சரி அடிப்போம். சாமியாரே போன இருக்கா சாமி ஐயா அடிக்கத்தான். ஹலோ ஐயா, நான் kannamma கதைக்கிறேன் இந்த ஊர்ல இருந்தோம். ஐயா இப்படி சும்மா இருக்கிறீங்களோ? ஆ என்னண்டா ஐயா, ஒன்றும் இல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்ல, நீங்கள் இல்லாம நாங்கள் இல்ல, தெரியும் தானே? ஓம் ஐயா, எந்த தங்கச்சி அவள் அந்த சுமதி என்ற ஒருத்தி லண்டன்ல இருக்கிறாள். ஓம் ஐயா, அவள் வந்து வார மாசம் வாரண்டு மாதிரி ஒரு கதை ஒன்று சாடமாடே அடிபடுது. ஆஹ் உங்களுக்கு தெரியும் தானே, அவளை வச்சு தானே நானும் உங்களுக்கு எவ்வளவு செஞ்சேன் நான், உங்களுக்கு தெரியும் தானே. ஓ வந்தாலண்டா சுற்றியான பிரச்சனையா போகும் ஐயா. ஏனண்டா இங்க அவளை சாட்டி நான் நிறைய வேலை அவளோட வீடு ஒரே மாதிரி கட்டின சாட்டை வச்சு நான் நிறைய வேலை கள்ளத்தனமா செஞ்சுட்டேன். இப்ப இவள் வந்தாலன்னு சொன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், விளங்குதா? ஓ ஓ அவள் தான், அவள் அந்த லண்டன்ல இருக்கிறாளே, ஐயோ அவள் தான். அவள் வந்தாலண்டா எனக்கு பெரிய பிரச்சனையா போயிரும் ஐயா. ஐயோ சோரங்களுக்கு எப்படி செய்யறான்னு சொல்லி எனக்கு ஊரே நாறிடும். இவ்வளவு ஏன் இந்த உங்களோட கோயில் கட்டுறதுக்கு அண்டைக்கு அந்த ரோட்டு முகப்பு கட்டுறதுக்கு இந்த ரெண்டு லட்சம் நான் கொடுத்து கொண்டு தரையிலேயே அது இவள் அந்த காசு தானே. உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது ஐயா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் தானே. அங்கால அந்த பைப் லைனிங் செய்த அந்த கோயிலுக்கு முன்னுக்கு அதுவும் இவள் போட்ட காசு தான். அது இவள் இஞ்ச இவைக்கு கொடுக்க சொல்ல நான் நான் இல்லையே கொடுத்துட்டேன் போய் சொல்லி போட்டு உங்க உங்களுக்கு ஒன்று தந்தேன் நானோ. அப்படி என்ன ஐயா செய்ய, எனக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். எனக்கு செய்ய வேண்டியது எல்லாமே எந்த தங்கச்சி இலங்கைக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான். அவள் வந்தாலண்டா இந்த காணி பிரச்சனை இன்னொரு சீன் இருக்கு. உங்களை சொன்னா என்ன, நீங்கள் தானே நான் இருக்கிற வீடு கூட இந்த வீடு இல்லை. அது வந்து எப்படி என்று சொன்னா, எனக்கு வந்து வீடு முதல்ல ஒரு காணியை எங்கட அம்மா தந்தவா, நான் அந்த காணியை வித்து போட்டேன். அப்ப வித்த கோபத்துல அம்மா என்ன செஞ்சு விட்டுட்டா, இந்த காணியை ஃபுல்லா அவள்கிட்ட தங்கச்சிட்ட பேர்ல எழுதி விட்டுட்டா. எழுத இப்ப அவளா மனசு வந்து நான் வீட்டை கட்டி அராத்து பண்ணி வச்சிருக்கேன் இந்த வீட்டை. அப்ப அக்கா சரி அக்கா நான் ஊர்ல வந்து இந்த காணி எழுதி தரேன்னு சொன்னவள். ஆனா இப்ப அவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இல்லை. அப்ப அவள் சொன்னாலும் அக்கா குரணைக்காதே அக்கா, நீ பாத்து உனக்கு டவுனுக்கு அங்கே காணி எடுப்போம், எனக்கு இவள் சின்னவளுக்கு பெரியவளுக்கு ஒரு ஒரு அரை ஏக்கர் அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் காணி தானே, அரை ஏக்கர் அரை ஏக்கர் அழுத போறேனக்கா, அதுக்கு தன் வாரண்டா அதுக்கு தனக்கா வேற ஒண்ணுன்னு சொல்லி கொண்டு வந்தவள். அப்ப இப்ப நான் நினைக்கிறேன் இந்த வார மாசம் இவள் காணி அலுவல் பார்க்கத்தான் வாராள். ஐயோ அவள் வந்தாலண்டா எனக்கு இருக்க வீடு இல்லாம போயிரும் ஐயா. நீங்கள் எதுவும் என்ன ஒன்றாலும் செய்யுங்கோ. உங்களுக்கு எவ்வளவு நான் அட்வான்ஸ் இப்ப அனுப்பணும்? ஒரு லட்சம். சரி நான் இப்ப இப்ப அனுப்புறேன் உங்களுக்கு. ஓ நான் இப்ப அனுப்புறேன். எனக்கு அந்த பேங்க் ஆன்லைன் பேங்கிங் வேலை செய்யறேன், நான் உங்க பேங்க் அடிக்க தான் போறேன், டவுனுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் அனுப்புறேன். சரியோ ஐயா? எனக்கு நீங்க செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எவ்வளவு நேரத்துல முடிப்பீங்க? அது நான் இப்ப காசு வேற மாதிரி அதில் போட்டுருவோம், நீங்கள் அதெல்லாம் வாங்குங்க, புதுசு சாமான்லாம் வாங்கி போட்டு உருட்டுங்கோ ஐயா. ஆ சரி சரி ஐயா சொல்லுங்க ஐயா. அப்படியே அப்ப நான் நேரா வந்தா சரியே ஐயா, அண்டைக்கு முடிப்பீங்க தானே? சரி இப்ப நான் இப்ப நான் போயிட்டு காசு எடுத்துட்டு உங்களுக்கு நேரா வரேன். அங்க பூசையை போடுவோம். நான் இருக்கேன் நான் இருக்கேன் பூசையில இருந்தா தான் சரி. நீங்க அங்க அனுப்புங்க. சரி சரி இந்த வாரம்னா இந்த வாரம் போடுங்க வாரம்.
A few moments later.
என்ன வெயிலடாப்பா, உங்களா தேசிக்காய காணையில இங்க வச்சிருக்க தெய்வமே. அடியே மம்மட்டியை கொண்டு வா தங்கச்சி. ஹலோ ஐயா. ஓ எங்கட காணின்ற இந்த கேட்டடி மூளைக்குள்ள தட்டா சரிதானே? அவ வள இந்த காணிக்குள்ள கால் வைக்கிறா அவ்வளவுதானே? சரி மட்டும் அங்கேயும் தடுத்துருங்கோ. தடுத்துட்டீங்க தானே? அங்க நவ பிளைட்ல ஏறக்கூடாது. ஏறுனா இங்க கரெக்டா அப்படியே இலங்கையில வந்துறாங்க வா, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இங்க வரக்கூடாது. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி நான் தாக்குறேன், தாட்டிட்டு உங்களுக்கு அடிக்கிறேன், என்ன மாதிரி பாப்போமா? ஒரு மணி நேரத்துல ரிசல்ட்ஸ் வரும். அப்ப ஐயோ சந்தோஷமா இருக்கு ஐயா. நீங்க பையன் கொண்டா நான் நான் சந்தோஷமான செய்தியோட உங்களுக்கு அடிக்கிறேன். ஓ ஒரு லட்சம் அட்வான்ஸ் வந்தாச்சு, இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் வந்து மூணு லட்சம் திரும்ப. ஓகே ஐயா நன்றியா. டிஸ்கவுண்ட் எனக்கு ஐம்பதாயிரம். ஐயோ சரியா, ஒரு ரெண்டு ஐம்பது இருந்தா சரியா இப்ப? சரி ஐயா, சரி நன்றி ஐயா சாமி. Okay okay.
என்ன பண்ணதானே ஒண்ணுடா ஒன்று ரெண்டு மூன்று
அம்மா, சுமதி சித்தி போன் பண்றா.
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அது அக்கா இங்க வேலையா நண்டு நான். ஓ புல்லு சரிக்கு நான். என்னடி ஆக்சிடென்டோ? ஐயோ கடவுளே, எப்ப நடந்தது? என்ற கடவுளே, என்ன தங்கச்சி தங்கச்சி உனக்கு காயமோடி என்ற செல்லம் உனக்கு குஞ்சு. ஐயோ நீ எனக்கு ஒருத்துதானே இருக்கிறாய். உனக்கு காயமோடி, பெரிய காயமோடி, ஐயோ பெரிய காயமோடி, கார் சரியோடி. ஐயோ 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 நீ எங்க ஒரு கண்ணை பிடரிக்க வச்சு கொண்டு வாகனம் ஓடின நீ? எனக்கு நான் ஐயோ என்ற கடவுளே, நான் இன்றைக்கு படியும் கோயிலுக்கு போய் உனக்கு தன்னுடைய அர்ச்சனை போடுறான் என்ற தங்கச்சின்னு சொல்லி நீ இலங்கைக்கு வர இருந்த நீயோ? ஐயோ ஐயோ இது எனக்கு தெரியாம போச்சே கடவுளே. ஐயோ டாக்டர் என்ன சொன்னவே, டாக்டர் என்ன சொன்னவே? ஆ ஒரு மாசம் பெட் ரெஸ்ட். என்ற கடவுளே தங்கச்சி நீ என்ன சொல்லி போட்டாய் நீ? நான் என்னடி நீ? ஐயோ தங்கச்சி எனக்கு நீ தானே இருக்கிறாய் பாத்தியே, உனக்கு இப்படி ஒரு நிலைமையோ? நீ நீ என்ன தங்கச்சி நீ? ஐயோ நீ வை, நான் கோயிலுக்கு போன அர்ச்சனையை போட்டு அடிக்கிறேன். ரெஸ்ட் ரெஸ்ட் நான் வை, நீ வை, நீ வை. ஐயா கடிப்பா, ஐயா கடிப்பு. சரி ஐயா போன் கடிக்க எடுக்கிறேன் இல்ல, எடுக்கு. ஹலோ ஐயா, அங்க சரி எல்லாம் அப்படி நடந்துட்டு. ஓ அவக்கு ஆக்சிடென்ட் ஆனாம், கால் இல்லாம ஏதோ காயங்களாம். ஓ ஒரு மாசத்துக்கு ரெஸ்ட் எடுக்க சொன்னதாம். அப்படி அதுக்கு பிறகு டாக்டர் பார்த்தான்னு சொல்லி வேறாம். ஓம் ஐயா, என்ன ஐயா?
இல்ல, நீ இப்ப அஞ்சு லட்சத்தோட கோயிலுக்கு வராட்டி உனக்கு தான் அடுத்த தேசிக்கா. என்னோட பகையக்காத, வேகமா வா.
ஐயா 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 என்ன ஐயா சொல்லிட்டீங்க ஐயா? இங்க வாங்க ஐயா. ஐயா நான் உங்களோட வடிவா கதைச்சு பேசித்தானே இந்த முடிவுக்கு வந்தேன். நீங்கள் என்ன ஐயா இப்படி செஞ்சுட்டீங்க பாத்தீங்களா ஐயா? ஐயா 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 அப்படி இல்லை ஐயா. ஐயோ ஐயா என்னடா இல்லை ஐயா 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 ஐயோ நான் விரிச்ச வலையில நானே மாட்டிட்டேனே. அந்த அஞ்சு லட்சம் கேட்கிறான் பாடு பாவி, அஞ்சு லட்சம் கொடுக்காட்டி என்ன படுக்கையில போடுவேன்னு சொல்றானே. ஐயோ எந்த தங்கச்சின்னு பார்க்காம அவளுக்கு தேசிக்காய உருட்டினன். இன்றைக்கு இந்த ஆள் எனக்கு உருட்டிட்டுதே. ஐயோ.